ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஐம்பதாயிரம் புதிய கனெக்ஷன்கள் உடனடியாக யார் யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழக அரசு விவசாயிகளுக்கு உதவும் பொருட்டு நீர்ப்பாசனத்துக்காக இலவச மின் இணைப்பினை வழங்கிட்டு வர்றாங்க. இது பார்த்திங்கன்னா பல வழிகளை கொடுக்குறாங்க. முற்றிலும் இலவச மின்சாரம், சுயநிதி பிரிவு, தட்கல் பிரிவு, சிறப்பு பிரிவு மற்றும் ஒருங்கிணைந்த பண்ணையம் வாயிலாகவும் கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் இந்த ஆண்டு கொடுக்க வேண்டிய ஐம்பதாயிரம் மின் இணைப்புகள் இன்னும் வழங்குவதில் டிலே இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினைந்துக்கு முன்பு வரை அப்ளை செய்த அனைவருக்குமே இந்த வருடத்தில் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதற்கான நிதியுமே வந்து பட்ஜெட்டில் ஒதுக்கியிருந்தாங்க. இதற்கு பாகங்கள் கொள்முதல் செய்வதில் டிலே ஏற்பட்டதுனால தான் அந்த கனெக்ஷன் கொடுக்கறதுல டிலே ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லியிருந்த நிலையில் இதற்கு விரைவில் வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லியிருக்காங்க. அதோடு தட்கல் மின்சாரம் வேணுங்கிறவங்களும் அந்தந்த மாவட்ட வேளாண் விரிவாக்க மையங்களில் போய் அப்ளை பண்ணி வாங்கிக்கொள்ள முடியும். அதே மாதிரி தாட்கோ வெப்சைட்டில் போய் எஸ்சி எஸ்டி பிரிவினர் தொண்ணூறு சதவீத மானியத்தில் மின் இணைப்பு பெற முடியும்.